வணக்கம். இந்த வருடம் யாரெல்லாம் தங்கம் வாங்கியிருப்பாங்க அப்படின்னாக்க, மீனத்தில் சுக்கிரன் ஜாதகத்தில் இருப்பவர்கள் இந்த வருடம் தங்கம் வந்து வாங்கியிருப்பாங்க. மீனத்தில் வந்து இப்போ வந்து ராகு பகவான் ஒன்றரை வருடமாக அங்கே பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. கோச்சார ராகு அங்கே மீனத்திலேயே சுக்கிரன் இருப்பதனால இந்த அமைப்பு உள்ளவர்கள் நிச்சயமாக தங்கம் வாங்கியிருப்பாங்க. இவங்க தங்கமும் வந்து விலை கொடுத்து வாங்கலைன்னா கூட உறவினர்களை அன்பளிப்பாக கொடுக்கறது, இல்லை தாய் வீட்டிலேருந்து தங்கம் கொடுப்பது, அல்லது பேங்க்கில் இருந்தாவது அவங்க நகை நகையை வந்து மீட்டெடுக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த வருஷம் நடக்கும். இந்த வருஷம் போடாமல் வாங்கியிருப்பாங்க. யார் யார் ஒரு காலகட்டத்தில் வருஷத்தில் காலகட்டத்தில் அதி அதிகமான பேர் இந்த இதில் வாங்கியிருப்பாங்க. இன்னும் வாங்காதவங்க இருக்கிறவங்க கூட இப்போ இன்னும் நாலு மாதம் இருக்குது. இந்த நாலு மாதத்துக்குள்ளே கூட கட்டாயம் வந்து தங்கம் வாங்குவாங்க. இந்த மீனத்தில் இருப்பவர்களுக்கு யோகமான ஒரு இது. ராகு அங்கே இருக்கிறாரு. ராகுவும் சுக்கிரனும் சேரும் பொழுது அவங்களுக்கு தங்கம் கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. நன்றி.